Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்ப பார்க்கக்கூடிய இந்த வீடியோ நடந்து முடிஞ்ச S G T எக்ஸாம்ல, ஓகே, நியமன தேர்வு paper one S G T second grade teacher நடந்த எக்ஸாம், கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடந்த தேர்வுல எவ்வளவு CUT OFF MARK இருந்தா நமக்கு வந்து இந்த S G T எக்ஸாம்ல வந்து போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கறத தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின்ஸ் PAPER அதனுடைய குவாலிட்டி எப்படி இருந்துச்சு, அதுல வந்து ஆன்சர் கீழே ஏதாவது எரர் இருக்கா அப்படிங்கிறதையும் நாம இந்த வீடியோஸ்ல வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொஸ்டின்ஸ் பேப்பருடைய குவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய லெவல்ல இந்த கொஸ்டின்ஸ் பேப்பர்ல வந்து ஆன்சர் கீ எரர் அப்படிங்கிறது இல்ல. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த S G T sorry இந்த நியமன தேர்வு PAPER டூல தமிழ் மேஜர், மேக்ஸ் மற்ற எல்லா மேஜர்லயுமே நிறைய ஆன்சர் கீ வந்து எரர்ல இருந்துச்சு. ஆனா இப்போ நடந்த இந்த PAPER ஒன்னுல உங்களுக்கு பெரிய லெவல்ல வந்து ஆன்சர் கீழ எரர் இல்ல. ஒரு சில கேள்விகள் மட்டும்தான் வந்து ஒரு சில சர்ச்சைக்குரியதா இருக்கு, ஒரு சில டவுட்ஸ் இருக்கு அந்த கொஸ்டின்ஸ்ல, இதுக்கு ஆன்சர் கீ இப்படி இருக்காது அப்படின்றது சொல்ல முடியுது. ஆனா மேக்சிமம் வந்து அதுல வந்து கீ ஃபால்ட் அப்படின்றது இதுல கிடையாது, சரியா? அதே மாதிரி இந்த கொஸ்டின்ஸ் பேப்பருடைய தரம் வந்து ஒரு மாடரேட், நல்ல ஒரு பக்காவான ஒரு கொஸ்டின்ஸ் PAPER. ரொம்ப வருடங்கள் காத்திருப்புக்கு நடுவுல இந்த தேர்வு எழுதுறவங்க உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது சாதகமா இருக்கும்னா, கண்டிப்பா தொடர்ந்து நல்லா பிராக்டிஸ் பண்ண கேண்டிடேட்டுக்கு வந்து இது சூப்பரான ஒரு கொஸ்டின் PAPER, இது கஷ்டமே கிடையாது. இந்த இடையில வந்து பிராக்டிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஓரளவுக்கு டஃப்பான ஒரு கொஸ்டின்ஸ் PAPER அப்படின்றது தான். இதை நாங்க எதன் அடிப்படையில சொல்றோம்னா, எங்க பயிற்சி மையத்துல படித்த மாணவர்களுடைய மனநிலை, அவங்க கிட்ட நாங்க வாங்கின ஃபீட்பேக் அடிப்படையில சொல்றோம். ஓவராலா நான் அதை வந்து தெரிவிக்கல. ஓகே ரைட், இப்ப நான் சொல்றது எல்லாமே எங்களுடைய பயிற்சி மையம் சார்ந்த ஒரு தகவல் தான். சோ ஒரு சில மாணவர்களுக்கு வந்து இது வேற விதமான ஒரு கருத்துக்களா இருக்கலாம். ஓகே ரைட், அப்போ லாங் டேர்மா நல்லா படிச்சிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த S G T exams வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்பிடண்டா படிச்சவங்க எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு அருமையான ஒரு கொஸ்டின்ஸ், இதுல டஃபே கிடையாது. இதை ஏன் நாங்க அப்படி சொல்றோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நாங்க வந்து அரௌண்ட் ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் கேள்வி பதிலுக்கு மேல வந்து இந்த எஸ்ஜிடில நம்ம பயிற்சி மையத்துல படித்த மாணவர்களுக்கு நாங்க வந்து தேர்வு வச்சிருக்கோம். இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயுமே, இப்ப தமிழ்ல ஆரம்பிச்சு சோசியல் சயின்ஸ் எண்டு வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயுமே டாபிக் வைஸா நம்ம வகுப்பை நடத்தி பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்து டாபிக் வைஸா டெஸ்டும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸா test, new book old book, இப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா அதுல டேர்ம் இருக்கா, term one, term two, term three, அதே மாதிரி நியூ புக் ஓல்டு புக், இதே மாதிரி நம்ம ஃபுல்லா தமிழ்ல இருந்து சோசியல் சயின்ஸ் வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்லயும் நூக் அண்ட் கார்னர் வந்து நாங்க தேர்வு வச்சிருக்கோம். அதாவது நான் மினிமம் சொல்றது இந்த முப்பத்தஞ்சாயிரம் கேள்வி, நாற்பதாயிரம் கேள்விக்கு மேல நாங்க டெஸ்ட் வச்சிருக்கோம். நியூ புக் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு எழுதிருவாங்க, டாபிக் வைஸா எழுதிருவாங்க, அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் வைஸா எழுதுவாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் அதே ஸ்டாண்டர்ட்ல வேற விதமான கேள்விகள், இந்த மாதிரி மீடியம் லெவல் ஈஸி லெவல், டஃப் லெவல்னு நாங்க மூணு கேட்டகரியில வந்து இந்த தேர்வு நடத்தியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தேர்வுல நல்ல ஆவரேஜ் மார்க் பிகினிங்ல இருந்து எடுத்துட்டு வந்த கேண்டிடேட் எல்லாருக்கும் வந்து இது வந்து ஒரு ஈஸியான ஒரு கொஸ்டின்ஸ் தான், இது டஃபே கிடையாது. ஓகே, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாத சில மாணவர்களுக்கு இதுவும் கொஞ்சம் கடினமான ஒரு தேர்வா தான் இருந்திருக்கு. ஓகே, எது எப்படியோ இந்த தேர்வு முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு, S G T அடுத்த வருஷம் வருமா அப்படின்றது, அது அடுத்த வீடியோல நான் சொல்றேன். இப்போ இந்த CUT OFF MARK யாருக்கெல்லாம் இந்த போஸ்டிங்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றோம். அதுல நம்பர் ஒன், இப்போ ஆன்சர் கீழே ஒரு சில இடம் வந்து எரர் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, அந்த எரரை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அந்த கட் ஆஃப் எக்ஸாக்டா உங்களால வந்து சொல்ல முடியும். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட்டே இப்ப என்ன கொஞ்ச நாள் என்ன பண்ண போறாங்களா, உங்களுக்கு ஆன்சர் கீ ஏதாவது அப்போஸ் இருக்கா அப்படின்றத உங்களை கேட்க போறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க எந்த கீ எல்லாம் நீங்க சேலஞ்ச் பண்றீங்களோ அதுக்கான ப்ரூஃபை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நீங்க வந்து அப்ளை பண்ணணும். காமனா நீங்க அப்ளை பண்ணிட்டு மத்தவங்களுக்கு வரும், அவங்க அப்ளை பண்ணிருக்காங்க சார் காமனா ரிசல்ட் விடுவாங்க அப்படின்றது தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு என்ன எரர் இருக்கோ அந்த எரரை நம்ம ஸ்கூல் புக்ல எங்க இருக்கோ அந்த இடத்த நீங்க ப்ரூஃப் எடுத்து வச்சீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு அதுக்கான மார்க் வந்துடும். ஓகே ரைட், அப்ப அந்த கவர்மெண்டோட ஆன்சர் கீ இறுதியா ஒரு தடவை லிஸ்ட் அவுட் வெளியிடுவாங்க. அப்ப உங்களுடைய CUT OFF MARK வந்து நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். எவ்வளவு மார்க் இருந்தா எந்த கம்யூனிட்டிக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அடுத்தது இந்த போஸ்டிங்ஸ், எவ்வளவு போஸ்டிங்ஸ் இருக்கு சார்? ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு அபிஷியலான போஸ்டிங்ஸ் இருக்கு. இந்த போஸ்டிங்ஸ் கண்டிப்பா எக்ஸ்டெண்ட் ஆகும், மூணாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் வரைக்கும் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு அந்த போஸ்டிங்ஸ்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இப்ப இந்த தேர்வு எழுதுனாங்க இல்லையா, இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு எழுதுன தேர்வுல சோ நிறைய கேண்டிடேட் அப்ளிகேஷன்ஸ் போட்டுட்டு தேர்வு எழுதாம போயிருக்காங்க. சோ அதுவும் நமக்கு வந்து ஒரு தேர்வு எழுதுனவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயம் தான். சோ அப்படிங்கிறப்போ ஃபர்ஸ்ட் இந்த மார்க்குக்கு நாம ஒரு கட் ஆஃப் பார்ப்போம், அதுக்கப்புறம் இந்த மார்க்குக்கு நம்ம ஒரு கட் ஆஃப் பார்ப்போம். ஓகே ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் சாரி இந்த போஸ்டிங்க்கு ஒரு கட் ஆஃப், இந்த போஸ்டிங்க்கு ஒரு கட் ஆஃப் பார்ப்போம். ரைட், ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் நம்ம பார்க்கறது என்னன்னா, இப்போ கம்யூனிட்டி வைஸா நான் பிரிச்சிருக்கேன். இது வந்து நல்லா பாத்துக்கோங்க சார், இது எங்களுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து தான். இதுல வந்து முன்ன பண்ண மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, not sure, but ஒரு மேக்சிமம் இப்படி இருக்க ஒரு எதிர்பார்ப்பு தான். ஓகே, சோ இது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறதுக்குலாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது. இந்த மார்க்ல இருக்கிறவங்க ஒரு சேஃபர் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, இப்ப யூஜி எக்ஸாம்ஸ் நியமன தேர்வு PAPER டூல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வரைக்கும் போன கேண்டிடேட் ஒரு மார்க் இல்லாம வேலை கிடைக்காம வந்துருச்சு. காரணம் கம்யூனிட்டி. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒரு பர்சன்டேஜ் அந்த இட ஒதுக்கீடு இருக்கு. அதன் பிரகாரமும் நீங்க சிவி வரைக்கும் போனா கூட அது not sure, சிவிக்கு அப்புறமேட்டு ஒரு மார்க் அரை மார்க்ல கூட மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அது ஒண்ணு பாத்துக்கணும். அடுத்தது இந்த மார்க் இறுதி எப்படி சொல்றேன்னா, நீங்க வந்து ஆல்ரெடி நடந்த டெட்டு தேர்வுல நீங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு மார்க் கொடுத்திருப்பாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இப்போ பதிமூணுல முடிச்சவங்களுக்கு அஞ்சு மார்க்கு, அடுத்தது பதினஞ்சுல முடிச்சவங்களுக்கு நாலரை மார்க்கு அப்படின்றதுக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தையும் வந்து நான் இதுல வந்து ஆட் பண்ணல. ஓகே, இந்த ஆட் பண்றத நான் ஃபைனலா இன்னொரு கவர்மெண்ட் ஆன்சர் கீ இறுதின்னு சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும் அந்த கிரேஸ் மார்க் போடும்போது தான் அதை சொல்ல முடியும். நான் இதை இப்போதைக்கு ஆட் பண்ணல. ஓகே, ஒருவேளை இதை ஆட் பண்ணி கூட அந்த கட் ஆஃப் இதுக்குள்ள வரலாம், ஆனா அது எங்களுக்கு தெரியல. இப்போதைக்கு நான் இந்த மார்க்கை எதையுமே இதை மென்ஷன் பண்ணல. பியூர்லி இந்த மார்க் இருந்தால் சேஃபர் ஜோன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இதை வந்து நீங்க ஒரு நாலேஜுக்காக மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். ரைட், இப்போ ஓசி கம்யூனிட்டி அப்படின்னா இந்த நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி பத்து பிளஸ் போட்டிருந்தா கரெக்டா இருக்கும். நூத்தி பத்து கொஸ்டின்ஸ் கரெக்டா போட்டிருந்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே ஒரு மூணு மார்க் அதிகமா இருக்கலாம், இல்ல ஒரு மூணு மார்க் குறைவா இருக்கலாம். ஒன்னு நூத்தி பதிமூணு வரைக்கும் போகலாம், இல்ல நூத்தி ஏழு வரைக்கும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளஸ் ஆர் த்ரீ ஒரு த்ரீ மார்க்ஸ் வரைக்கும் மைனஸ் பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு மூணு மார்க் வரைக்கும் நீங்க வச்சுக்கலாம். பிசி கம்யூனிட்டியா இருந்தா நூத்தி அஞ்சு மார்க் நீங்க எடுத்திருந்தா ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எம்பிசி கம்யூனிட்டியா இருந்தா நூத்தி மூணு மார்க் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சாரி பிசிஎம் முஸ்லீம் கேட்டகரியா இருந்தா நூத்தி மூணு மார்க் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எம்பிசி கேட்டகரியா இருந்துன்னா ஒரு நூறு மார்க் வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. எஸ்சி கம்யூனிட்டியா இருந்தா நூத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எஸ்சி ஏவா இருந்தா தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஷெட்யூல்டு கம்யூனிட்டியா இருந்தா, அதாவது எஸ்டி கம்யூனிட்டியா இருந்தா நீங்க வந்து எண்பத்தி அஞ்சு மார்க் வரைக்கும், நூத்தி ஐம்பதுக்கு எண்பத்தி அஞ்சு வரைக்கும் போட்டிருந்தாலும் ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ இது எல்லாம் வந்து உங்களுடைய தேர்வு மார்க். ஓகே, இந்த தேர்வு மார்க்ல இருந்து நீங்க தேர்வு முடிச்ச வருடங்களை ஆட் பண்றது நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இது எனக்கு ஒரு சேஃபர் ஜோன் அப்படின்றது நான் வந்து எதிர்பார்க்கிறோம். ஓகே, அப்ப இந்த மார்க் இருக்கிறவங்க ஒரு சேஃபர், பட் not sure. ஏன்னா சிவி வரைக்கும் நீங்க போலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓவரால் ரேங்க் லிஸ்ட் வரும்பொழுது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வரைக்கும் இருக்கவங்க ஒரு சேஃபர் ஜோன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. பட் கண்டிப்பா இந்த மார்க் எடுத்தா கேரண்டி அப்படிங்கிற இடம்லாம் கிடையாது. ஸோ அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த மூணாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் கொஞ்சம் போஸ்டிங் எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஓகே உங்களுக்கு மார்க் இன்னும் குறையும். இப்ப நூத்தி பத்துன்ற இடத்துல நீங்க நூத்தி ஏழுக்கே உங்களுக்கு கிடைக்கும், நூத்தி அஞ்சுன்ற இடத்துல நூறுக்கே கிடைக்கும். ஸோ வேக்கண்ட் கண்டிப்பா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது எஸ்ஜிடில பொறுத்த வரைக்கும். ஓகே, சோ இப்போ மத்த மேஜருக்கும் வந்து வேக்கண்ட் லிஸ்ட் செகண்ட் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க ஒரு சில மேஜருக்கு நியமனத்தேர்வு PAPER டூல. அதே மாதிரி எஸ்ஜிடிக்கும் கண்டிப்பா வேக்கண்ட் ஃபைனல் ரிசல்ட் வரதுக்குள்ளார இன்னும் போஸ்டிங் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ அப்ப இந்த மார்க் இருக்கிறவங்க ஓரளவுக்கு நீங்க வந்து ஓகே ஒரு சேஃபர் ஜோன் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். சரி, இதுக்கப்புறம் நீங்க இதோட நிறுத்திடும்னா தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க. விரைவில் உங்களுக்கு குரூப் டூ எக்ஸாம்ஸ் இருக்கு. இந்த group two exam September month பதினாலாம் தேதி நடக்குது. ஓகே, இந்த செப்டம்பர் மந்த் பதினாலாம் தேதிக்கான தேர்வு தயவு செஞ்சு போய் எழுதுங்க. அப்ளிகேஷன் நீங்க ஆல்ரெடி போட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சோ ஏன் அதை சொல்றேன்னா அப்படியே எல்லா சிலபஸும் அப்படியே வருது. ஓகே, நீங்க படிச்ச இந்த சப்ஜெக்ட்ல இருந்து தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் சிலபஸ் அப்படியே குரூப் டூக்கு கவர் ஆகுது. அப்போ நீங்க அந்த தேர்வு எழுதும் பொழுதும் அதுலயும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா S G T பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கிற சிக்ஸ்த் டு டுவெல்த் அப்படியே அங்க யூஸ் ஆகும். கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு டாபிக் இருக்கு, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மீதி இருக்கிறது எல்லாமே மேக்சிமம் காமன் தான். ஸோ அப்ப நீங்க இங்க இந்த நூறு மார்க் நீங்க வருதுன்னு நினைக்கிற கேண்டிடேட்லாம் தாராளமா அங்க போய் எழுதுங்க. இந்த மார்க் இருந்தாவே நீங்க இந்த குரூப் டூ எக்ஸாம் எழுத முடியும். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு சேஃபர் ஜோன் தான். ஓகே, இதுதான் இதனுடைய நிலைமை. அடுத்தது S G T exam மீண்டும் வருமா, எப்ப வரும் அப்படிங்கிற தகவலை நான் அடுத்த வீடியோல பதிவிடுறேன், பாருங்க. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.